இயேசுதாஸ்க்கு வந்து செம்பை வைத்தியநாதன் ஐயர் வந்து பாடம் எடுத்தாரு, கர்நாடக சங்கீதம் பாடம். அவரை யாராவது பறையர்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்களா பாடம் எடுத்ததுக்கான்னு கேட்குறான். இயேசு வரப்போகிறார் அப்படின்னு சொன்னா கோடிக்கணக்கான பேர் நம்புவாங்க, வந்துட்டாருன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம ஆட்கள் நிறைய பேர் வந்து இந்த நடவடிக்கை பாசிசத்துக்கு இட்டு செல்லும், இந்தியா பாசிசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இன்னும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு இருந்த கூட, 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட மெட்ராஸ் அப்படின்னு ஒரு படம்னா அதுக்கு அவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியிருந்து ஸ்க்ரீன் பிளேல. நீங்க அப்பெல்லாம் கிடையாது. என்னத்தையாவது எடுத்துட்டு ட்ரெய்லர்ல வந்து ஒரு 10 செகண்ட் பெரியார் அம்பேத்கர் படத்தை பின்னாடி காட்டிட்டா நம்ம ஆளுங்க பயங்கரமா வந்து ஃபயர் விடுறாங்க. நான் ஒரு 3 கண்டிஷன் சொல்றேன், நீ பூணூல் அறுத்து போட்டுரு, நீ வந்து சமஸ்கிருதத்தை விட்டு தமிழை ஏத்துக்க, அதே போல பகவத்கீதை வேதங்கள்லாம் தூக்கி போட்டு திருக்குறளை ஏத்துக்க, நீ என் தோழன் தான் அப்படிங்கிறார் பெரியார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராப்ளம். ஏன்னா இதுல வந்து அரசியல் இருக்கு, வரலாறு இருக்கு. இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் நடத்தும் போது ராமர் கோயில் பற்றி நடத்தணும், அனிதா சுமத் அவங்க தீர்ப்பை பற்றி நடத்தும் போதெல்லாம் வரலாறு பேசணும், அரசியல் பேசணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இது கலை, பண்பாடு எல்லாமே கலந்துருக்கு. எங்கள் அப்பா வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவர் வந்து 8 பேரில் அவர் மட்டும்தான் படித்து மேலே வந்தார். அதனால் வந்து நாமளும் பார்ப்பனர்கள் மாதிரி இருக்கணும்னு சொல்லி கர்நாடக சங்கீதம் கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் வந்து எனக்கு கர்நாடக சங்கீதம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரஞ்சினி காயத்ரி இருக்காங்களா, அந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து 2 பேர் இருந்தாங்க. அவங்க சிஸ்டர்ஸு, ஒருத்தவங்க பரதநாட்டியம் கற்றுக் கொடுப்பாங்க, ஒருத்தவங்க சங்கீதம் கற்றுக் கொடுப்பாங்க. அவங்கள இந்த குருதட்சணை தாம்பூல தட்டில் வச்சு எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு நாள் போனால் அதுக்கப்புறம் கிளாஸ் நடத்தலை. கொஞ்சம் வயசானவங்க. என்னன்னு பார்த்தா எனக்கு 6 மணிக்கு கிளாஸ் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு நைட்டு 10 மணிக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அப்போ நான் எந்த அழகில் பாடியிருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால உங்கள் உயிர் மீது அக்கறை கொண்டு நான் வந்து இசையின் நுணுக்கங்கள் பற்றிலாம் பேச போகிறது கிடையாது. அதே போல் வந்து பெரியார் மீது அவங்க பரப்பி வரும் அவதூறுகளை பற்றியும் நான் பேச போகிறது கிடையாது. ஏன்னா அதை பற்றி விரிவாக நான் ஏற்கனவே இன்ஸ்டாகிராமில் ஒரு 20 நிமிஷம் வீடியோ போட்டேன். தோழர்கள் எல்லாருமே வந்து யூடியூப்பில் அதை மறுத்து பேட்டி கொடுத்துருக்காங்க, எல்லாருமே தேடி பார்க்கலாம். இல்லைனா வந்து கூட்டம் முடிஞ்சோன்னே வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புகிறோம். அதுவும் இல்லை படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கார்த்திக் ராம் மனோகரன் அவர் வந்து எழுதியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஃப்ரண்ட் லைனில் எழுதியிருக்காரு.
நிஜமாவே பெரியார் இதெல்லாம் சொன்னாரா, இதில் ஏன் என்ன பொய்கள் இருக்குது, இது எந்த சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி வதந்திகள் உருவாகிருக்கு அப்படின்றத பற்றி. ஸோ அப்போ அதை விட்டுரும். முதல்ல வந்து ஏன் இப்போ தோழர் சொன்ன மாதிரி பொதுவான கருத்து என்ன இருக்குது அப்படின்னா, இது வந்து ஏதோ பார்ப்பனர்களுக்குள்ள அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்களே, இதில் நம்ம எதுக்கு போய் கருத்து சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. யோசிச்சு பாருங்க, பார்ப்பனர்களுக்குள்ள சண்டை அப்படின்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் வருஷ வருஷம் ரெண்டு கோஷ்டி யார் தோசை வடை வாங்குறதுன்னு அடிச்சுக்குது. அதுக்கெல்லாம் நம்ம கூட்டம் போடலை. இல்லை பிஜேபிக்குள்ளேயே சுப்பிரமணிய சாமி சார் குரூப்னு ஒன்று இருக்கு, குருமூர்த்தி சார் குரூப்னு ஒன்று இருக்கு. இவங்கெல்லாம் கட்டை எடுத்து அடிச்சு அது குறைய அடிச்சுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து மேடை போடுறது கிடையாது, கருத்து தெரிவிக்கிறது கிடையாது. அதையை தாண்டி சிஎம் ட்வீட் பண்றாரு, எம்பி கனிமொழி ட்வீட் பண்றாங்க அப்படின்னா இப்போ இந்த பிரச்சனை வந்து இது பார்ப்பனர்களுக்கு மத்தியிலான பிரச்சனை மட்டும் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, நம்ம பக்கம்லாம் விட்டுறோம், நம்ம என்ன எதிர்வினை ஆட்டுறோங்கிறத விட்டுறோம். இங்கே வெள்ளம் வந்து தமிழ்நாடே வெள்ளத்தில் மிதக்கும் போது கூட இந்த மாதிரி ஒரு மைக்கை கூட எடுத்துகிட்டு வராத ஊடகங்கள்லாம், நார்த் இந்தியன் ஊடகங்கள் கடந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே இது என்னமோ நாட்டையே உழுக்கிற ஒரு பிரச்சனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஷிவ் அரூர்னு நினைக்கிறேன், அரோரான்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட, அரூரா, ஆமாம். அவன் வந்து சொல்கிறான், music academy has to do some trouble shooting within themselves. Award கொடுத்தது தப்பான், அவங்க வந்து உற்று உள்நோக்கி பார்க்கணுமா அப்படின்னு அவரே ஜட்மெண்ட் கொடுத்து தான் ஷோவே ஒரு மணி நேரம் ஷோ ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு தமிழும் தெரியாது, சங்கீதமும் தெரியாது, எதை வச்சு அந்த ஜட்மெண்ட் வந்தாருன்னு தெரியல. அப்புறம் பர்காதத் வந்து துஷ்யந்தை வச்சு ஒரு பேட்டி எடுத்தாங்க. அதில் அவனும் சொல்கிறான், துஷ்யந்தும், 8வது பேட்டி இது, எனக்கு குரல்லாம் வந்து கொஞ்சம் கரகரன்னு இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் நான் மதிக்கிறதுனால வந்தேன் அப்படின்னு. இவங்களும் வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி புகழ்ந்துக்கிறாங்க. அந்த யாராவது ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ எடுத்து பாருங்க. டிப்ளோரபிள் கான்டாக்ட், இப்படிதான் ஒரு ஜேர்னலிஸ்ட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான இலக்கணம் அந்த இன்டர்வியூ. ஏன்னா இவன் வந்து பெரியாரை பற்றி வதந்தியாக அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கான். அந்த அம்மா அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி அப்சல்யூட்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் சொன்னது இல்லாமல் அவங்க என்னங்கிறாங்கன்னா, beyond politics I took a deep dive into Periyar, ஆழமாக படிச்சாங்களாம் பெரியாரை சொல்கிறாங்க. சொல்லிட்டு although he was fighting for progressive rights, some of the things he said cannot be allowed in today's politics. Periyar பேசுனது சிலதெல்லாம் அனுமதிக்கவே முடியாதான். நீ யார் முதல்ல, உன்கிட்ட யார் அந்த அதிகாரத்தை தந்தது, நீ யார் வந்து எது அனுமதிக்கத்தக்கது, பெரியாரை நாங்கள் ஏற்றுக்கணுமா வேணாமான்னு சொல்றதுக்கு நீ யாரு? அந்த ஒரு பார்ப்பன திமிர் இருக்கு இல்லையா? இந்தியா அப்படிங்கிறதுக்கு ஹிந்து, அந்த ஹிந்துங்கிறதுக்கு நாங்கள் தான் உரிமை எடுத்துக்கிறோம், எங்கள் கண்ட்ரோலில் தான், எங்களை கேட்டு தான் எல்லாம் நடக்கணும். இப்போ இடஒதுக்கீடு பற்றி டிபேட் பார்த்தீங்கன்னா நாங்கள் சீட்டு தரோன்னுவான். ஏதோ அவன் சீட்லேருந்து எடுத்து ரிசர்வேஷன் தர மாதிரி பேசுவான். அதே போல் வந்து இங்கே வந்து சமூக நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் திட்டங்களுக்கு ஃப்ரீ பீஸ்னு இவனே பேர் வச்சு ஆர் டேக்ஸ் பேயர் மணின்னுவான். என்னமோ நம்மெல்லாம் டேக்ஸ் கட்டாத மாதிரி, இவன் மட்டும் தான் டேக்ஸ் கட்டுற மாதிரி, இவன் மட்டும் தான் இந்த நாட்டை நிர்வகிக்கிற மாதிரி. ஸோ அப்படிதான் இந்த டிஸ்கோர்ஸ் இதுலேயும் செட் பண்ணப்படுது. அதுலேயும் துஷ்யந்த் பார்த்தீங்கன்னா, நான் ஏன் வந்து அவன் இவன் சொல்கிறேன், உரிமையில பேசுகிறேன் அப்படின்னா, அதில் வந்து ஒரு வரி சொல்லியிருக்கான். அவன் எவ்வளோ பெரிய சாதி வரியான்னு பாருங்க. இயேசுதாஸ்க்கு வந்து செம்பை வைத்தியநாதன் ஐயர் வந்து பாடம் எடுத்தாரு, கர்நாடக சங்கீதம் பாடம். அவரை யாராவது பறையர்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்களா பாடம் எடுத்ததுக்கான்னு கேட்குறான். Was he caste as a pariah and outcast out of the society because he taught Yesudas அப்படிங்கிறான். அதாவது அவர் ஐயர், அவர் இயேசுதாஸ்க்கு எடுத்தார் இல்லையா, அது ஒரு குற்ற செயல் நீங்கள் சொன்னீங்கன்னா அவரை பறையர்னு சொல்லிருக்கணும் இல்லையாங்கிறான். இது ஆக்சுவலி ஒரு வன்கொடுமை. இதை ஓப்பனாக அவன் பேசிக்கிட்டு இருக்கான் நேஷனல் மீடியாவில். இந்த பிரச்சனை அப்போ அவ்வளோ வீரியமானது. அவன் அதில் நம்மளுக்கு சாதகமாக சில விஷயமும் சொல்லிட்டு இருக்கான். நம்ம ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்கே ரெண்டு திராவிட கட்சி ரெண்டு திராவிட கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அது இன்னொன்று வந்து டுபாகூர் திராவிட கட்சி, அதுக்கும் திராவிடத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதை அவனும் சொல்கிறான். இப்போதான் இவங்களும் ஒத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் இரண்டு திராவிட கட்சிகள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, இல்லை இல்லை ஏடிஎம்கே வந்து பெரியாரை வந்து சும்மா தொட்டுக்கிறாங்க. ஒரு 5% அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருப்பார் பெரியார். பெரியாருக்கும் ஏடிஎம்கேக்கு சம்மந்தம் கிடையாது, இது டிஎம்கே தான் முழுக்க முழுக்க அப்படின்னு துஷ்யந்த் சொல்றாரு. அதுக்கு கரெக்டாக கோடு போட்ட மாதிரி கோவை சத்தியனும் அந்த பாடகிகள் யார் வந்து புறக்கணிச்சாங்களோ, டிஎம் கிருஷ்ணா அவார்டை புறக்கணிச்சாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக பேசுறாரு. அப்போ இதுல இருந்து அவங்க லைன் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாகுது. அப்போ இது வந்து ஒரு இந்த அரசியல் அப்படிங்கிறது இந்த ஜங்ஷன்ல மட்டும்தான் அது பாசிபிள் ஆயிருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த பிஜேபி ஆட்சி காலத்துல மட்டும்தான் சாத்தியப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த ஒரு வரி சொல்லுவாங்க, இயேசு வரப்போகிறார் அப்படின்னு சொன்னா கோடிக்கணக்கான பேர் நம்புவாங்க, வந்துட்டாருன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம ஆட்கள் நிறைய பேர் வந்து இந்த நடவடிக்கை பாசிசத்துக்கு இட்டு செல்லும், இந்தியா பாசிசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இன்னும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல இல்ல அது வந்து பல வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சைன். சரி, அது போறதுக்கு முன்னாடி இங்க சில பிரச்சனைகள் இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க யாருக்கிட்ட டிஎம் கிருஷ்ணாவை பத்தி பேசுறோம், அங்க ஏற்கனவே டிஎம் கிருஷ்ணாவை பத்திய உரையாடல் எப்படி இருக்குது, அவரோட அடையாளத்தை பற்றிய உரையாடல் எப்படி இருக்குது, அதை நம்ம எந்த கண்ணோட்டத்துல புரிஞ்சுக்கணும், குறிப்பாக இந்த கான்டெக்ட்ல எப்படி வச்சு புரிஞ்சுக்கணும், ஏன் அவர் வந்து அவங்களுக்கு கண்ணில் ஒரு முள்ளா இருக்கிறாரு, ஏன் அவருக்கு ஆதரவுங்கிறது இப்போ தோழர் காமராஜன் முன்னாடி விளக்குன மாதிரி அவருக்கு ஆதரவுன்றது கிடையாது, நம்ம என்னென்னலாம் நம்பிக்கை வைக்கிறோமோ அதற்கும் சேர்த்திய ஒரு ஆதரவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். டிஎம் கிருஷ்ணா யாருக்கு தெரியும் அப்படின்னா யூத் மத்தியில.
மெயினாக என்னை பேச கூப்பிட்டது அதுக்கு தான். யூத் மத்தியில் யாருக்கு தெரியும்னா urban, educated, English speaking middle class பசங்களுக்கு தான் தெரியும். ஊரில் இருக்கிற பசங்களுக்கு டிஎம் கிருஷ்ணானா பெருசாக யாருக்கும் தெரியாது. இங்கேயே வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் இல்லாத ஒரு தமிழ் வழியிலே கல்வி கட்டுறவங்களுக்கு, அதிலே படிக்கிறவங்களுக்கு டிஎம் கிருஷ்ணா யாருன்னு தெரியறதுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அவரும் ஆங்கிலத்தில் தான் மெயினாக இயங்குறார். இப்போ அவங்கள்ட்ட பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜூலை 21, 2023 நீங்கள் பார்பி அப்படிங்கிற இங்கிலீஷ் படத்துக்கு போயிருந்தா நீங்கள் ஒரு பெண்ணியவாதி முற்போக்காளர். நீங்கள் ஆப்பன்ஹைமர் அப்படிங்கிற படத்துக்கு போயிருந்தா நீங்கள் ஒரு பிற்போக்குவாதி. இந்த அளவுக்கு ரொம்ப மேம்போக்காக, அதாவது ஒரு சூப்பர்ஃபிஷியல் கல்ச்சரல் எக்ஸ்பிரஷன், அதாவது மேம்போக்கான பண்பாட்டு, அதாவது கலாச்சார வெளிப்பாடுகளை கொண்டு எது முற்போக்கு எது பிற்போக்கு அப்படின்னு தீர்மானிக்கிற ஒரு டெண்டன்சி தான் இருக்குது. அது ஏன் அப்படின்னா, இப்போ நான் நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் படிச்சோம்னா நம்மளும் அப்படிதான் இருந்திருப்போம். ஏன்னா இங்கே இருக்கிற அந்த அர்பன் எஜுகேட்டட் மிடில் கிளாஸ் அப்படிங்கிற அந்த குரூப்புக்கு ரியல் லைஃப்பில் நிஜமான மக்களோட செயல்படுறதுக்கான வாய்ப்புகளே இருக்கிறது இல்லை. அவங்க மோஸ்ட்லி சோஷியல் மீடியாவில் இருந்தால் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாலே முழுக்க முழுக்க முற்போக்கு அரசியல் கற்றுக்கிற ஒரு பையன்ட்ட கூப்பிட்டு இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரச்சனை, பெண்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமியர்களை வந்து டெரரிஸ்டாக ஸ்டீரியோ டைப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவான். பெண்களுக்கு ஆடை சுதந்திரம் அப்படின்னுவான். இது பிரச்சனைகள்லாம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இதுதான் பிரதான பிரச்சனையாகவே சோஷியல் மீடியாவில் பேசுறதுனால அவனுக்கு அதுதான் பிரச்சனைகளாக தெரியுது. மிச்சம் இருக்கிற ஹெல்த்து, நியூட்ரிஷன், எஜுகேஷன் இதுலலாம் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத அந்த பாசிபிலிட்டியை கூட அவங்க யோசிக்காத மாதிரி தான் அங்கே பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவனுமே ஒரு அரசுக்கு ஆதரவான படங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா குருதி புனல் மாதிரி பயங்கரமான ஸ்க்ரீன் பிளே எழுதி பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி எடுக்கணும். ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் தேவையே கிடையாது. மேம்போக்கா அவன் ஆர்டிகல் 370, வேக்சின் வாரு அப்படின்னு என்னத்தையோ எடுத்துகிட்டு போகிறான். அதுவும் எல்லாரும் பார்க்குறாங்க, ஹிட் ஆகுது. இதே முற்போக்குலையும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு இருந்த கூட 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட மெட்ராஸ் அப்படின்னு ஒரு படம்னா அதுக்கு அவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியிருந்து ஸ்க்ரீன் பிளேல. நீங்கள் அப்பெல்லாம் கிடையாது. என்னத்தையாவது எடுத்துட்டு ட்ரெய்லரில் வந்து ஒரு 10 செகண்ட் பெரியார் அம்பேத்கர் படத்தை பின்னாடி காட்டிட்டா நம்ம ஆளுங்க பயங்கரமாக வந்து ஃபயர் விட்றாங்க. அது வந்து நம்மளுக்கு எதிரான படமாகவே கூட இருக்கும் நிறையா. ஸோ அது ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மேம்போக்கான கல்ச்சுரல் எக்ஸ்பிரஷன்ஸை வச்சு இது முற்போக்கு இது பிற்போக்கு அப்படின்றதுனாலேயே டிஎம் கிருஷ்ணாவையும் இது வரைக்கும் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு வியூஸ் இருக்குது. ஒன்று, அவர் பார்ப்பனராக இருந்தே இவ்வளோ புரட்சி செய்கிறாரு, எல்லாத்தையும் மாத்திட்டாரு, தலையில போட்டாரு அப்படின்ற ஒரு கண்ணோட்டம். இல்லை அப்படின்னா இல்லை இல்லை அவர் வந்து ஒரு கிளவரான பார்ப்பனர், அவர் ரொம்ப சாமர்த்தியமான பார்ப்பனர், பழமாவாதம் பேசிக்கிட்டே இருந்தா பார்ப்பனியத்தை நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு அவருக்கு தோணலை, அதனால அது ஒரு முற்போக்கு வடிவத்துல கொடுத்தா தான் பார்ப்பனியத்தையே வந்து புதுப்பிக்க முடியும்னு நினைச்சுக்கிறாரு, அதைத்தான் அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு ரெண்டு போலார் ஆப்போசிட் வியூஸ் தான். இதில் வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நிஜமாக என்ன செஞ்சிருக்காரு, அதுலேருந்து நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் இல்லாமல் தான் இருக்குது. அதில் ஒரு பிரச்சனை, ஒரு நீண்ட கால பிரச்சனை என்ன அப்படின்னா, லிபரல் இந்த தாராளவாத பார்ப்பனர்களை நிஜமாவே சாதி எதிர்ப்பு இயக்கத்தில் சேர்த்துக்க முடியுமா அப்படிங்கிற, இல்லை வந்து அவங்கள நம்பி அவங்களும் ஒரு புரட்சியாளர்களாக கன்சிடர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீண்ட காலமாகவே அந்த கேள்விக்கு வந்து ஆமா இல்லை அப்படின்ற மாதிரி பதில்கள் இருக்கு. அதுக்கு வந்து ரொம்ப ஏதுவாக சில வரிகள் இல்லாமல் எடுத்துப்பாங்க. எப்படி வந்து பெரியார் வந்து இன அழிப்பு செய்ய சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பந்தமில்லாத ஒரு கோட்டை எடுத்து அதை இங்கே கொண்டு வந்து திரிக்கிறாங்களோ, இப்போ அதே போல் 2-3 வரிகள் இருக்குது. இப்போ வந்து பெரியார் வந்து சொன்னதாக வந்து நீ வந்து பூசாரி பார்ப்பனர்களை கூட நம்பு, ஆனால் முற்போக்கு பார்ப்பனர்களை நம்பாத அப்படின்னு சொன்ன கோட்டாக இருக்கட்டும். இல்லை அம்பேத்கர் வந்து சொல்லியிருப்பார், there is no difference between a priestly Brahmin and a secular Brahmin. ரெண்டு பேரும் ஒரே உடலோட இரண்டு கைகள் தான் ஒழிய அவங்களுக்கு வேறுபாடு இல்லை அப்படிலாம் சொன்ன மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து பார்ப்பனர்கள் நம்ம எல்லா கண்டிஷன்லையும் நிராகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டமும் பரவிக்கிட்டு வருது. ஏன்னா இன்னைக்கு அடையாள அரசியல் தான் வந்து பிரதான மோடா இருக்குது. தலித்துகள் தான் தலித்துகளுக்கு பேசணும், பார்ப்பனர் அல்லாதோர் தான் பார்ப்பனர் அல்லாததுக்கு பேசணும், பெண்கள் தான் பெண்களுக்காக பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப அவங்களுக்கு ஏதுவாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்ப்பன கட்சி அப்படின்றத தாண்டி பிஜேபி ஏன் எவ்வளோ பூதாகரமாக இருக்குன்னா, நம்ம வர்க்கத்துக்குள்ளேயே அவங்க பெனட்ரேட் ஆயிட்டாங்க. நீங்கள் வந்து ஓபிசிக்கு பிரச்சனை இல்லையே, அண்ணாமலையே பிஜேபி ஆதரிக்கிறார், அப்புறம் எப்படி ஓபிசிக்கு பிரச்சனையா இருக்கும்? பெண்களுக்கு பிஜேபி பிரச்சனை அப்படின்னா நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, ஸ்மிருதி இராணி இருக்காங்கல்ல அப்படிங்கிறது. தலித்துகள்லாம் எல் முருகன் காட்டுறது. இப்படி அடையாள அரசியலை வச்சே அவங்க நம்ம உரையாடல்களை தீர்மானிக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் இப்போ பார்ப்பனரை ஏற்றுக்கணுமா வேணாமா, பெரியார் அம்பேத்கர் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது. ஆனால் என்ன அப்படின்னா பெரியாரையோ அம்பேத்கரையோ நம்ம நீண்ட காலமாக படித்து அவங்க என்ன கருத்தில் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து பிளாங்கெட்டாக நிராகரிக்கலாம் சொல்லலை. இப்போ அம்பேத்கர் வந்து பிரீஸ்ட்லி பிராமின் செக்குலர் பிராமின் சொல்கிறார் இல்லையா, அதே அம்பேத்கர் மனுஸ்மிருதியை எரிச்சும் போது முதல் முதல்ல அந்த தீயில மனுஸ்மிருதியை தூக்கி போட்டது சஹஸ்ரபுத்தேங்கிற ஒரு பார்ப்பனர். அவர் அம்பேத்கரோட ஃப்ரெண்ட். அவர் தான் அந்த பேட்டியில தான் வேல் ஓமட் புக்கில் பதிவு செஞ்சிருப்பாங்க. அப்போ ரிப்போர்ட்டர் கேட்கும்போது சொல்லுவார், அவர் fight is against Brahminism not பிராமின்ஸ்னு சொல்லுவார். பெரியாரும் சொல்றாரு ஒரு இடத்துல, பார்ப்பனர்கள் வந்து கேட்குறாங்க, அப்போ நாங்கள் பிறக்கிறதுங்கிறது எங்கள் சாய்ஸ் கிடையாது, அப்புறம் எப்படி நீங்கள் வந்து பிளாங்கெட்டாக எங்களை நிராகரிப்ப அப்படின்னு கேட்கும்போது பெரியார் சொல்கிறார், அப்போல்லாம் நான் நிராகரிக்கல, நான் ஒரு 3 கண்டிஷன் சொல்கிறேன், நீ பூணில் அறுத்து போட்டுரு, நீ வந்து சமஸ்கிருதத்தை விட்டு தமிழை ஏற்றுக்க, அதே போல் பகவத்கீதை வேதங்கள்லாம் தூக்கி போட்டு திருக்குறளை ஏற்றுக்க, நீ என் தோழன் தான் அப்படிங்கிறார் பெரியார். சரி, இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஏற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா பார்ப்பனியம் அப்படிங்கிறது ஏதோ சவாகிரகத்துலேருந்து மேலே வந்து ஒரு இது மாதிரி வந்து UFO மாதிரி ஸ்பேஸ் ஷட்டில் மாதிரி இயங்குறது கிடையாது. அது இங்கே இருக்கிற பார்ப்பனர்களாக பரப்பப்பட்டு வருதாங்க இல்லையா. அப்போ நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏற்றுக்கவும் முடியாது. ஏன்னா வந்து இப்போ பெரியார் சொன்ன 3 கண்டிஷனே பார்த்தீங்கன்னா சண்டை போடுவாங்க.
இல்லை இல்லை நான் வந்து முற்போக்கு கருத்துக்கள் பேசுகிறேன், ஆனால் பூணூல் என் சட்டக்குள்ள தானே இருக்குது, அதனால என்ன பிரச்சனை அப்படின்வாங்க. இல்லை பூணூல் எடுத்துக்க அப்படின்னு சொன்னால், இல்லை சமஸ்கிருத ஆதிக்கத்தை எதிர்க்கிறேன், ஆனால் அதுவும் இன்னொரு மொழி தானே, அதை ஏன் தூக்கி போடணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை பகவத்கீதையில வந்து பிற்போக்கு கருத்துக்கள் இருக்கு, ஆனால் அதில் இருக்கிற முற்போக்கு கருத்துக்களை நான் வச்சுக்கிறேன் அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ நடைமுறையில் இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ பிஜேபி ஒரு அமைப்பு, அது ஒரு கருத்து செலுத்துது அப்படின்னாலும் அதே போல தானே சாதியும் ஒரு அமைப்பு தானே. அப்போ பார்ப்பனர்களின் சாதி அப்படிங்கிற அமைப்பு அவங்க கருத்தியல் ரீதியாக அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். அப்போ அவங்கள உள்ளே இழுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு தெளிவான கிரிட்டேரியா வேணும் அப்படிங்கிறது இருக்கு. அது என்னன்னா அவங்களோட செயல்பாடுகள்லையும் வேரியிங் டிகிரிஸ். அதாவது வேரியிங் டிகிரினா உங்களுக்கும் எனக்கும் ஒரே ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, ஒரே லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிடையாது. அம்பேத்கர் சொல்றார் இல்லையா, இது ஒரு லேடர், இது ஒரு ஏணி. இந்த சமூகம் மேலே போக போக சலுகைகள் அதிகமாகும், தண்டனைகள் குறைவாகவும் ஆகுது. கீழே வர வர தண்டனைகள் ஜாஸ்தியாகிறதும் சலுகைகள் குறைவாகவும் ஆகிக்கிட்டே வருது. அப்படின்னும் போது அது சமூகத்தில் இயங்குறதுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் சமூகத்தை மாற்றணும்னு நினைச்சாலும் உங்கள் மேலே போடப்படும் எதிர்பார்ப்புகளிலும் அதுதான். நீங்கள் வந்து பார்ப்பனர் அப்படின்னா ஒரு சாதாரணமாக ஒரு ஓபிசி வகுப்பை சேர்ந்தவரோ இல்லை தலித் வகுப்பை சேர்ந்தவரோடைய அதிக எதிர்பார்ப்பு தான் உங்கள்கிட்டையும் இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ ரிசர்வேஷன் வைக்கிறோம்ல, ரிசர்வேஷன் வைக்கும்போது ஏன் மார்க்கில் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. ஒரு 100 யூனிட் சமூக மூலதனம் இருக்கிற சோஷியல் கேபிட்டல் இருக்க ஒருத்தன் 98 மார்க் எடுக்கிறதுக்கும் ஒரு 30 யூனிட் சோஷியல் கேபிட்டல் இருக்கிறவன் 85 மார்க் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு தெரியுது இல்லையா? அப்போ அதே தானே நீங்கள் வந்து சமூகத்துக்கு உழைக்கிறேன் அப்படின்னு வந்தாலும் அதே தானே, நான் வந்து சும்மா ஒரு பெசனரில் போய் பிளாஸ்டிக் பொறிக்கிட்டேன் அப்படிங்கிறனால உங்களுக்கு முற்போக்க ஏற்றுக்க முடியாது, கரெக்டா? அது போல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்கிறோம். இன்னொன்று வந்து பனிஷ்மெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு கருத்தை ஒரு பார்ப்பனர் பேசுறதுக்கும் பார்ப்பனர் அல்லாதவர் பேசுறதுக்கும் இந்த அரசு கட்டுமானம் அவர்களுக்கு கொடுக்கும் தண்டனை வெவ்வேறாக இருக்கிறது. பி சாய்நாத் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து ஒரு முன்னணி பத்திரிகையாளர். அவர் வந்து இந்தியாவில் இருக்கிற கிராமப்புற விவசாயிகள் பற்றியும் அந்த விவசாய சமூகங்களை பற்றியும் நிறைய எழுதியிருக்காரு. இந்த மாதிரி விவசாய படுகொலை எல்லாம் வரும்னு சொல்லி அவர் 20-30 வருஷத்துக்கு முன்னாடியே எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எங்களுக்கு வகுப்பு எடுத்துருக்கும் போது சொல்லிட்டு இருப்பாரு, for the things I have written about the state, best I would have been thrown in jail, worst I would have been shot dead if I wasn't a Brahmin. நான் எழுதின எழுத்துக்கெல்லாம் நான் மட்டும் பார்ப்பனராக இல்லாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா இந்நேரத்துக்கு என்னை ஜெயிலில் போட்டிருப்பாங்க, இல்லை கொன்றிருப்பாங்க. அப்போ பார்ப்பனர்கள் முற்போக்காக பேச ஆரம்பித்தாலும் அவங்களுக்கு அதுலேயும் ஒரு சலுகை இருக்குது. அப்போ அதனால அவங்க மேலே ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், கூடுதல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. அவங்க அந்த செயல் மூலியமாக தான் நம்ம அவங்கள ஏற்றுக்க வேண்டியிருக்குது அப்படின்றது இன்னைக்கு. ஏன்னா அது எது எப்படி அப்படின்னா, நாங்கள் அம்பேத்கர் பெரியாரை பாடிட்டோம் அப்படிங்கிறதான் கிரிட்டேரியா வைக்க முடியாது. இன்றைக்கி நான் இப்போ அம்பேத்கரிஸ்டா ஒரு பெரியாரிஸ்டாக பேசலாம், நாளைக்கே இந்த மைக்கை தூக்கி போட்டு வேற அரங்கத்தில் போய் சங்கியாக பேசலாம். அப்போ பேச்சில் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வந்து ஏன் ஸ்ரீனிவாச ராவ் எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படின்னா, அவர் பார்ப்பனர்னே யாரும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க டெல்டா பகுதிகளில் போனால். ஏன்னா அவரால் அந்த சவுக்கடி சாணிப்பால்ன்ற நிலைமையே மாறி இருக்கு. அந்த ஊர்களில் போய் பார்த்தா விசிபிளாக தெரியுது அவர் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காரு. சரி, அந்த அளவுக்கு புரட்சிகரமாக கூட வேணாம். ஸோ PS Krishnan அப்படின்னு ஒரு IAS அதிகாரி இருந்தார். அவர் பார்ப்பனர் தான். அவர் பார்த்தீங்கன்னா தலித்துகளுக்கான பல திட்டங்களில் வந்து எப்படி இன்னும் சர்வீஸ் டெலிவரி இன்க்ரீஸ் பண்ணுறது, எப்படி இன்னும் அதிக தலித்துகள் அதுலேருந்து பலனடையலாம் அப்படின்ற மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்காரு. அப்போ அவருக்கு வந்து அங்கே இரண்டாம் அம்பேத்கர்லாம் கொண்டாடுவாங்க தலித்துகள் அங்கே மேடை போட்டு. அப்போ விசிபிளாக உங்களுக்கு மக்கள் இதில் சேஞ்ச் இருக்கணும். அந்த கிரிட்டேரியால தான் நான் என் பாட்காஸ்ட்டில் சொல்லியிருந்தேன், டிஎம் கிருஷ்ணாவை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அப்படிங்கிறது வந்து அவர் வந்து நீங்கள் வந்து அவரை விமர்சிக்கவும் தேவையில்ல, இல்லை அவரை வந்து தூக்கி கொண்டாடவும் தேவையில்ல. ஏன் அப்படின்னா ஒரு பார்ப்பனர் அல்லாதரா என் வாழ்க்கையில அவர் பண்ணுற இன்னும் பாதிக்க ஆரம்பிக்கல. அதாவது டைரக்டா வந்து அவர் எனக்கு வந்து ஒரு ஸ்கீம் போட்டு கொடுக்கணும், இல்லை எனக்கு நிலம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இப்போ நம்மளை பற்றியான டிஸ்கோர்ஸ் அப்படின்ற இந்த உரையாடலில் அவர் ஏதாவது கணிசமாக மாத்திர காலத்தில் அவர் செய்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரிட்டேரியா வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது அந்த கிரிட்டேரியா இப்போ தான் சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கு, இந்த தருணத்தில் தான் அது வந்து முடிவாக இருக்குது அப்படின்றது என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம செயல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செயல் நம்மளுக்கு வந்து இப்போ எப்படி நம்ம வந்து பார்ப்பனர்களை வச்சுக்கிறதா வேணாமா, இல்லை எந்த கிரிட்டேரியாவில் வச்சுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா. இப்போ வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பிரசாந்த் பூஷனை வந்து எல்லாரும் விமர்சிச்சுட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா கொலேஜியம் வந்தபோது அவர் என்ன சொன்னார்னா, இதில் ரிசர்வேஷன்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆன்டி காஸ்ட் மூவ்மெண்ட்டுக்கு அவர் எந்த கான்ட்ரிபியூஷன்ஸும் பண்ணது கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவர் வந்து பாசிச எதிர்ப்புல ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கிறார். கரெக்டா? அப்போ நம்ம இந்த கான்டெக்ட்ல மாறுது. அதே போல தான் டிஎம் கிருஷ்ணாவுக்கும் நம்ம கான்டெக்ட் மாறி இருக்குது. அது இந்த ஜங்ஷன், அதாவது இந்த விருது கொடுத்தது அதற்கான எதிர்ப்பு, அது பின்னாடியிலேருந்து வந்த அரசியல் தான் அதை தீர்மானிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அது ஏன் அப்படின்னா வெறுமனே நீங்கள் பார்ப்பனர்களோ இல்லை இந்த பார்ப்பனியத்தை எவ்வளோ வேணாலும் திட்டலாம், இல்லை அரசை எவ்வளோ வேணாலும் திட்டலாம், யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ சிஎம் அண்ணா திட்டுறாரு, அரசை போட்டு திட்டுறாரு, எந்த அரசாவது அவர் கண்டுக்கதா கிடையாது. இப்போ நீங்களே வந்து ஒரு மேடையில் போட்டு சீமான் அண்ணா மாதிரி அமெரிக்க அரசாங்கமே அப்படி இப்படின்னு சவால்லாம் விடலாம். அமெரிக்க அரசாங்கம் ஏன் உங்களை கண்டுக்கணும்? அடுத்த மேடையில் நீங்களே கூட இப்போ உங்களை பாராட்டிக்கலாம், பாரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் சவால் விட்டேன், அமெரிக்க அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை, என்ன பார்த்து பயந்துச்சு பத்தியா அப்படின்னு. பார்ப்பனிய எதிர்ப்பும் அப்படிதான். நீங்க வந்து எதிர்க்கிறேன் இல்லை பார்ப்பனியத்தை திட்டுறேன் அப்படிங்கிறதுனாலாம் வந்து பார்ப்பனியம் உங்களை வந்து கண்டுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதான் சொல்லுவாங்க ஸ்பீக்கிங் ட்ரூத் டு பவர் அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா. அதாவது அதிகாரத்திடம் நீ உண்மையை பேச வேண்டும், அதை உண்மையாக கேள்வி எழுப்ப வேண்டும்னு. அதுவே ஒரு போங்கு. Speaking truth to power never work. பெரியாரோ அம்பேத்கரோ ஏன் ஒரு த்ரெட்டா மாறினாங்கன்னா, they spoke truth about power. அந்த அதிகாரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு அதை பற்றிய உண்மையை பேச ஆரம்பித்தாங்க. அதனாலதான் அவங்க த்ரெட்டா மாறுறாங்க. அதை தான் டிஎம் கிருஷ்ணா அங்க கர்நாடக சங்கீதத்துக்குள்ள பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு விளங்குது. அவர் வந்து இப்போ நீங்க வந்து எல்லாரும் பெரிய வித்வானா சொல்லிக்கிறதுக்கு காரணம் என்ன, இங்க வந்து பார்ப்பனர்களா இருக்கிறதுக்கு, இது பார்ப்பனர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட இசையாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு he is speaking truth about the power. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அது பிரச்சனையாகுது. இப்போ முனையா சொன்ன மாதிரி வெறும் பேச்சுவார்த்தையாக இருந்தால் மட்டும் அது பிரச்சனையாக இருக்காது. அவர் என்ன பண்றாரு, அதையும் தாண்டி அதை செயல் வடிவமாக மாத்துறாரு. என்ன பண்றாருன்னா, அது ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாரு. இல்லை வந்து குப்பத்தில் போய் பசங்களுக்கு வந்து கர்நாடக சங்கீதம் கற்று தராங்க கிடையாது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அதை நம்ம கண்டு கூட தேவையில்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் இசைக்குள்ள அவர் என்ன பண்றாருன்னா, எப்போ அவர் வந்து பெரியார் அம்பேத்கர் பற்றி பாட ஆரம்பிக்கிறாரு, எப்போ வந்து இங்கே இருக்கிற ட்ரெடிஷன்ஸை பற்றி அவர் கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாரோ அப்போவே அவர் இசையில் இருக்கிற ட்ரெடிஷன்ஸ் பற்றிய கேள்வியும் எழுப்ப ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக கிராமரு ரூல்ஸ் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் ஏன் இருக்கணும் அப்படின்னு கேள்வியை கேட்டு இது தேவையில்லை இது தேவை அப்படின்னு டிஸ்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். தேவையில்லாதெல்லாம் தூக்க ஆரம்பிக்கிறார். அப்படி தூக்க ஆரம்பிக்கும் போது தான் இப்போ தோழர் சொன்ன மாதிரி உட்கார்ற வடிவத்திலிருந்து ஒரு கம்போசிஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றத முதற்கொண்டு அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். இது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது, இந்த கிராமர் இந்த ரூல்ஸ்லாம் இருக்க வரைக்கும் தான் அங்கே அதிகாரத்தில் இருக்கவங்க அதை பிடிச்சிட்டு இருக்க முடியும். இதையெல்லாம் உடச்சி விட்டு யார் வேணாலும் எப்படி வேணாலும் கம்போஸ் பண்ணலாம், யார் வேணாலும் எப்படி வேணாலும் இசை நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னா பல போட்டி வந்துருமே. ஏன் டிக்டாக் வந்தபோது எல்லா செலிபிரிட்டிகளும் பயந்தாங்க? ஏன்னா டிக்டாக் வந்தால் கிராமத்தில் காட்டில் இருக்கவங்களாம் அவங்க திறமையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு அவனியம் பிறக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, டிக்டாக்ல இருந்து நடிக்க வந்தேன்னா டிக்டாக்ல இருந்து நடிக்க வந்துட்டான், நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு. அதே போல தான் ஒரு இன்செக்யூரிட்டி அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, அவங்க இன்னுமே இப்போ இந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் பேட்டியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, bhakti is integral part of Carnatic music. அதாவது சனாதன தர்மம் அப்படிங்கிறது கர்நாடிக் மியூசிக்கு மையமானது. அதை பிரித்து எடுத்து விட்டால் கர்நாடக சங்கீதம் என்பது இருக்கவே இருக்காதுன்னு வாதிடுறாங்க. இவர் என்ன சொல்றாரு, எல்லா ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு தோழர் வந்து மருதையன் தோழர் அதை இன்னும் நல்லா விளக்குவார். அது கர்நாடக சங்கீதத்துக்கு சனாதனம் அப்படிங்கிறது தேவையற்றது, அது இவங்களோட மேலாதிக்கத்தை நிலைநிறுத்திக்கிறதுக்காக தான் உள்ள வச்சுக்கிறாங்களோ இல்லையா. அவர் வந்து சொல்றாரு, தியாகராயர் கம்போசிஷன் எடுத்துக்கிட்டு நான் வந்து இது கூட பாடுவேன், ஒரு தொடப்பத்தை பத்தி கூட பாடுவேன், ராமரை பத்தி பாடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா அந்த கம்போசிஷன்ல தான் பியூட்டி இருக்கும் இல்லையா, ராமரை பத்தி பாடுறதுல அந்த பியூட்டி கிடையாது அப்படிங்கிறது. அதுதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகுது. அதனாலதான் இவங்க கரெக்டா வந்து சேர்ந்த இடம் எதுனா, இதை ஓப்பனா சொல்லி பேசி வந்து பிரச்சனைன்னு சொல்ல முடியாது இல்லையா, அப்போ அவங்கள்ட்ட சரக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அதனாலதான் கரெக்டா எப்படி சங்கு பயல்களுக்கு நேராக வந்து இறங்குற ஸ்டாப் மாதிரி இவங்களும் வேற ட்ரெயின் ஏறி கிரீன் லைன்ல ஏறி, அவங்க பர்பிள் லைன் இவங்க கிரீன் லைன் மாதிரி பெரியார்ட்ட வந்து நின்னுட்டாங்க.
ஏன்னா பெரியார் தான் இது எல்லாத்துக்கும் குறியீடு. அதனாலதான் இவங்க பெரியாரை பயன்படுத்துறாங்களோ இல்லையா, அவர் பெரியாரை பாடினாரு அப்படிங்கிறது காரணம் கிடையாது. அதை இவங்க பயன்படுத்திக்கிட்டு மேலும் இந்த பொய் பிரச்சாரங்களை தொடரலாம், மேலும் அவங்க ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதான். ஸோ இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டிஎம் கிருஷ்ணாக்கு ஆதரவு அப்படிங்கிறது அந்த தனி மனிதருக்கு மட்டும் கிடையாது. அந்த தனி மனிதர் அந்த பார்ப்பனர்களோட பண்பாட்டு மேலாதிக்கத்துக்கு எது கருவா இருக்கோ அதை செயல் வடிவமா சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் கடைசி 10 வருஷமா சபாவெல்லாம் பாய்காட் பண்ணிட்டாரு. எந்த சபாலையும் பாடுறது கிடையாது. அவர் வந்து எல்லா சபாக்கள் எல்லாம் பார்ப்பனியமயமா இருக்குது, நான் வெளியவே பாடிக்கிறேன்னு சொல்றாரு. அவருக்கு கூப்பிட்டு அவார்டு தராங்க அப்படிங்கிறது, அதுவும் மியூசிக் அகாடமிலே. மியூசிக் அகாடமின்றது தோழர் சொன்ன மாதிரி அது ஒரு பார்ப்பனியத்தின் கேபிட்டல் மாதிரி இருந்ததுல இந்த மாற்றம் நடக்குது அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ எதிர்ப்பு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம டிஎம் கிருஷ்ணாக்கும் அதன் பின்னாடி இருக்கிற அரசியலுக்கும் நம்ம ஆதரவை தெரிவிப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.